உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிட சார்பாக இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் கன்னி ராசி பெண்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த கன்னி ராசி பெண்கள் என்றாலே மிகவும் சுவாரஸ்யமானவர்கள். பாரதி கண்ட புதுமை பெண் யார் என்றால் இந்த கன்னி ராசி பெண்கள் என்று அடித்துச் சொல்லலாம். இவர்களின் பொறுமை கடலிலும் பெரிது. ஆனால் பொறுமை மீறிவிட்டால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள். ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு தெய்வம் படிதாண்டி வருமே. இந்த பாடலுக்கு சொந்தக்காரர்கள் இந்த கன்னி ராசி பெண்கள். பொதுவாக பெண்களிலே அறம் நெறி தவறாமல் வாழக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி பெண். இந்த கன்னி ராசி காலப்புருஷ தத்துவப்படி ஆறாம் இடமாகும். ஆறாம் இடம் என்பது சாதாரண இடம் கிடையாது. இந்த ஆறாம் பாவகம் எதை குறிக்கிறது என்றால் ஒருவருடைய ஆரோக்கியத்தை குறிக்கிறது. ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இறப்பாரா, இல்லை நல்ல முறையில் ஆரோக்கியமாகவே கடைசி வரைக்கும் வாழ்வாரா என்று ஆறாம் இடம்தான் தீர்மானிக்கும். அது மட்டும் இல்லை, ஒருவர் கடனில் விழுந்து கடனாகவே இறப்பாரா அல்லது பலருக்கும் கடன் கொடுக்கும் அளவுக்கு பைனான்ஸு கடை வைத்திருப்பாரா என்றெல்லாம் இந்த ஆறாம் இடம்தான் நிர்ணயிக்கும். அதே போல் ஒருவர் எதிரி எப்படி இருப்பார், இவருடைய எதிரி வீக்னஸாக இருப்பாரா அல்லது இவரவே தூக்கி விழுங்கி விடுவாரா என்றெல்லாம் ஆறாம் இடம்தான் ஒருவருடைய ஜாதகத்தில் மிக முக்கியமான இடமாகும். அப்படிப்பட்ட இடத்தில், அதுவும் புதன் இருக்கக்கூடிய கன்னி ராசியில், இந்த கன்னி ராசி பெண்கள் அறுபது சதவீதம் பேர் சேவை செய்வதற்காகவே பிறந்திருப்பார்கள். சேவை என்றால் ஒரு நர்சிங்காக எடுத்துக்கலாம், குழந்தை காப்பகம் போன்ற அல்லது முதியோர் காப்பகம் போன்ற இடத்தை தான் தேர்வு செய்து மக்களுக்கு தொண்டு செய்வதில் தான் இவர்களுக்கு ஆர்வமே இருக்கும். இவர்களுக்கு குறைந்த வருமானம் கிடைத்தாலும் தன் மனதுக்கு பிடித்த வேலையை தான் இவர்கள் செய்வார்கள். அந்த மனதுக்கு பிடித்த வேலை கிடைத்து விட்டால் வருமானத்தை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தான் சேவை செய்வதையே பெருமிதமாக எடுத்துக்கொள்வார்கள். பெரும்பாலும் கன்னியாஸ்திரியாகக்கூடிய பெண்கள், இவ்வளவு நல்ல எண்ணமும் குணமும் கொண்ட பெண்களுக்கு அறுபது சதவீதம் பெண்களுக்கு சந்நியாசம்தான் ஏற்படும். சந்நியாசம் என்றால் திருமணம் ஆகியும் கூட இவருடைய கணவர் அருகில் இருக்க மாட்டார், தூரமாக வேலை செய்து கொண்டிருப்பார். அல்லது இவர்களுக்குள் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து மனமுறிவு ஏற்படும். ஒன்று, தூரமாக இருந்து குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அருகில் இருந்தால் அதிக நாள் தாக்குப்பிடிக்க முடியாமல் மனமுறிவு ஏற்பட்டு டிவோர்ஸ் ஆகிவிடும். அதனாலேயே மனம் உடைந்து தான் ஏன் பிறந்தோம் என்று சிந்தித்து நாடென செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று புரிந்தால் நன்மை உனக்கு. நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு நலமென உணர்ந்தேன். அந்த மாதிரி தன்னைத்தானே திடப்படுத்தி கொண்டு அந்த முதல் வரி பாட்டு போல, ஒரு தென்றல் புயலாகி வருமே என்பது போல தன்னைத்தானே தேர்த்தி கொண்டு, நம்ம வாழ்க்கை தான் இப்படி இருக்கிறது, நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்மை போன்ற மனித இனங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று தன்னார்வலர்களாக மாறிவிடுவார்கள் இந்த கன்னிராசி பெண்கள். கன்னியில் பிறந்த அனைவரும் தாய் தந்தையை மதிக்க தெரிந்தவர்கள், அக்கம் பக்கம் உறவினர்கள் அனைவரையும் மதிக்க தெரிந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கோ இவர்களை மதிக்க தெரியாது, இவர்களுடைய உள்ளங்களை புரிந்து கொள்ள தெரியாது. அதிலும் முக்கியமாக தன்னுடைய கணவனுக்கு இந்த கன்னியின் பெண்களின் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி இருக்காது. ஏதோ பிரம்மன் தூங்கிவிட்டான் என்று சொல்வது போல ஒரு முப்பது சதவீத பெண்களுக்கு மட்டும் கணவனுடன் கடைசி வரை கூடி வாழக்கூடிய நிலை ஏற்படும். கணவனோடவோ குழந்தைகளோடவோ அக்கம் பக்கத்து உறவினர்கள் கூடவோ சொந்த பந்தத்து கூடவோ எல்லார் கூடயும் கூடி உறவாடக்கூடிய சான்ஸ் ஒரு பத்து சதவீத கன்னி பெண்களுக்கு மட்டும்தான் இந்த அபூர்வமான வாய்ப்பு கிடைக்கும். மீதி தொண்ணூறு சதவீதம் பெண்களுக்கு ஏனோ தானோ என்று தான் வாழ்க்கை நிலை ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் சடீர் என்று கோபம் வந்துவிடும். ஆனால் அந்த கோபத்தை வெளிக்காட்ட மாட்டார்கள். அந்த கோபத்தை வெளிக்காட்டாமலே தன்னுடைய சக்திக்கு ஏற்ப ஒருவரை எப்படி பழி வாங்க வேண்டும் என்று மூளையை யூஸ் பண்ணி டெக்னிக்கலாக பழி வாங்குவார்கள். அது ஒரு பத்து இருபது சதவீதம் பேர் மட்டும்தான். ஆனால் எழுபது சதவீத பேர் அப்படி அல்ல. தியாகம் உள்ளம் கொண்டவர்கள் இந்த கன்னிராசி பெண்கள். கன்னிராசி பெண்களை மனைவியாக அமைவதற்கு ஏழு ஏழு ஜென்மம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு ஆணின் உணர்வுகள் எப்படி இருக்குமோ, ஒரு பெண்ணின் உணர்வுகள் எப்படி இருக்குமோ, இந்த இரண்டும் கலந்து இருக்கும் இந்த கன்னிராசி பெண்களிடம். ஒரு ஆணுடைய திறமையும் பெண்ணுடைய திறமையும் இரண்டும் கலந்து இருக்கும். புதன் பகவான் என்பவர் அலிக்கிரகமாகும். ஆண் பாதி பெண் பாதியாக இந்த புதன் கிரகம் விளங்கும். அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி.
டெக்னீசியம் டெக்னாலஜி அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் இருப்பார்கள். அனைத்து விதமான கம்ப்யூட்டர் சார்ந்த தொழிலிலும் இவர்களை பார்க்கலாம். இவர்கள் ஆங்கராக வந்தால் ஓடாத சேனலும் ஓட ஆரம்பித்துவிடும். ஒரு சேனல் டம்மியாக இருக்குது என்றால் இந்த கன்னிராசி பெண்களை ஆங்கராக போட்டால் அந்த சேனல் பிரமிப்பாக ஓட ஆரம்பித்துவிடும். ஏனென்றால் தன் பேச்சால் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய பெண்கள் இந்த கன்னி ராசி பெண்கள். பொதுவாக கஷ்ட நஷ்டம் அனைத்து ராசிகளுக்கும் தான் வரும். ஆனால் இந்த கன்னிராசி பெண்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷந்தான் வெளுத்து வாங்குறேன், இந்த வேதனை கொஞ்சம் மாறணும், எங்க சாமிக்கு மகுடம் ஏறணும். தன்னுடைய வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருந்தாலும் சரி, தன்னுடைய உள்ளம் அழுதாலும் தன்னுடைய கண்கள் அழாம பார்த்து கொண்டு மற்றவர்களை சிரிக்க வைக்கக்கூடிய ராசி கன்னி ராசியே. இந்த கன்னியில் பிறந்த பெண்கள் தன் மனது அழுதாலும் தன் கண்கள் அழாம பார்த்து கொள்வார்கள். ஏனென்றால் எந்த சோகம் என்னவென்று சொல்லாம ஏங்க ஏங்க அழுக வந்தது, என்ன சோகம் உன்னை தாக்கும் என்றென்னும் போது வந்த அழுகை நின்றது. அந்த மாதிரி தன்னுடைய சோகத்தை சொன்னால் மற்றவர்கள் சோர்ந்து போய்விடுவார்கள் என்று கவலைப்பட்டு தன்னுடைய சோகத்தை எந்த அளவுக்கு மறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மறைத்து மற்றவர்கள் என்டர்டைன்மெண்ட் கெட்டு போயிடக்கூடாது என்பதற்காக அழுதால் கூட வாஷ் பேசனில் முகத்தை கழுவிக்கொள்வார்கள். இந்த கண்ணீர் முகம் தழுவின தண்ணீரில் கரைந்துவிடும். பார்ப்பதற்கு முகம் கழுவின மாதிரி இருக்கும், ஆனால் அழுத மாதிரி தெரியக்கூடாது என்பதற்காக இப்படியெல்லாம் இந்த பெண்கள் நல்லுள்ளம் கொண்டு ஜனநாயக பொறுப்பு கொண்டு அவர்களை என்னவென்று சொல்லலாம், எப்படி பாராட்டலாம்? பாராட்ட வார்த்தைகளே இருக்காது. அவ்வளவு நேசிப்பார்கள் உலகத்தையும் தன்னை சார்ந்தவர்களையும். ஆனால் இவர்கள் என்னதான் செய்தாலும் அவன் சும்மாவா செஞ்சா, அவ ஏதோ பிரயோஜனமாக தான் செஞ்சா, அவளுக்கு தேவைப்பட்டது அவ செஞ்சா அப்படின்னு தான் இந்த உலகம் பேசும். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்த கன்னிராசி பெண்கள் வாழும் வரை போராடு, வழி உண்டு என்றே நீ பாடு, இன்று ரோட்டிலே நாளை வீட்டிலே மழை எங்கும் நம் காட்டிலே. ஓ, வாழும் வரை இவர்கள் போராடி நாம் பிறந்த மண்ணுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற லட்சியத்தோடு கண்ணியத்தோடு இந்த கன்னிராசி பெண்கள் நடந்து கொள்வார்கள். மற்றவர்களால் கடத்தப்பட்டு வாண்டடாக விபச்சார விடுதியில் தள்ளப்படுகிறார்கள். இயற்கை ஜோதிடம் ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது.
இது வேதனைக்குரிய விஷயம். இந்த மாதிரியெல்லாம் மற்ற ஜோதிடர்கள் ஆராய்ச்சி பண்ணுவார்களா என்று எனக்கு தெரியலை. ஆனால் ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு உணர்வுகளை கொட்டி கொண்டுதான் இயற்கை ஜோதிடம் இருக்கிறது. ஒரு பதிவு என்பது சாதாரணமாக ஏதோ வீடியோ போடுறாங்க என்று இருக்கக்கூடாது. ஒரு ராசி என்றால் அந்த ராசியில் பிறந்தவர்களுடைய எண்ணம், செயல்கள் எப்படி இருக்கும், அவர்களுக்கு விதிப்படி என்ன மாதிரி நடக்கும் என்பதையெல்லாம் துருவி துருவி ஆராய்ச்சி செய்ய வேண்டும். பல விடுதியில் இருக்கக்கூடிய பெண்களின் ராசியெல்லாம் பார்த்தோம் என்றால் பெரும்பாலும் கன்னி ராசி பெண்களாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் இந்த கன்னி ராசி பெண்கள் அதிகமாக கடத்தப்படுகிறார்கள். அதனால் பெற்றோர்கள் அனைவரும் இந்த கன்னி ராசி பெண்களை மிக ஜாக்கிரதையாக அவர்கள் பருவ வயதில் மிக கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் இல்லை என்றால் அவர்களை ஏதோ ஒரு மைண்டு டிஸ்டர்ப் பண்ணி ஒன்று ஆசை வார்த்தை காமிச்சு கூட்டிகிட்டு போய் வெளிநாட்டில் விற்றுருவாங்க, அல்லது அல்லது அவர்களுக்கே தெரியாமல் கடத்தி கொண்டு போய் விடுவார்கள். அப்படி கடத்தப்படக்கூடிய ராசி யார் என்றால் கன்னி ராசியில் தான் அதிகம் இருக்கிறது. ஏனென்றால் காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடம் எதிர்ப்பு, எதிரிகள் தோன்றக்கூடிய ராசியாக விளங்குகிறது. இது சாதாரண ஆராய்ச்சி அல்ல, ஏதோ போகிற போக்கில் போடக்கூடிய வீடியோ அல்ல. இந்த பதிவை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகள் கன்னிராசியாக இருந்தால் மிக கவனமாக பருவ வயதில் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பெண்களின் முகம் வட்டமாகவும் இல்லாமல், சதுரமாகவும் இல்லாமல், நீட்டமாகவும் இல்லாமல், ஓவல் வடிவமாகவும் இல்லாமல், என்ன மாதிரி ஸ்கொயர் என்றே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பிரமிப்பாக, கவர்ச்சியாக, மிகவும் அழகாக, கருப்பா பிறந்தா கூட கலையா இருக்காடா என்று சொல்லுவாங்க. இவருடைய கண்களை பார்த்தால் மற்றவர்கள் கவரத் தோன்றும். கன்னிராசி பெண்களின் டேலண்ட் எப்படி இருக்கும் என்றால் குறைந்தது மூணு பாஷை, நாலு பாஷை, ஏன் ஒரு சிலர் பத்து பதினஞ்சு பாஷை கூட கற்றுக்கொள்வார்கள். சாதாரணமாக கன்னிராசி பெண்கள் அனைவருக்கும் இரண்டு பாஷையாவது தெரிந்திருக்கும். சிறு வயது முதல் வயதாவதற்குள் எப்படியும் ஒரு காலகட்டத்தில் அதர் பாஷையை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகள், நிர்பந்தங்கள் ஏற்பட்டே தீரும். கன்னிராசி பெண்கள் வயதானவர்கள் இதை பார்த்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு இரண்டு பாஷையாவது தெரிந்திருக்கும். அது உண்மையா இல்லையா என்று கமெண்ட்ல சொல்லணும். மொழிபெயர்ப்பாளர்கள் யார் என்றால் இந்த கன்னிராசி பெண்கள். டைப்ரைட்டரை பார்க்காமலே படபட படபடவென்று சொல்வதை கேட்டு அப்படி கை மிஷின் போல டக் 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 டக்குன்னு டைப் அடிக்கும்.
அவ்வளோ திறமை கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி பெண்கள். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் திறமையை. திறமைக்கு சொந்தக்காரர்கள் இந்த கன்னி ராசி பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் உங்களுக்கு மிக அற்புதத்தை கொண்டு வர இருக்கிறது. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம். ஏனென்றால் இந்த ஓவியத்தை விட்டு விட்டேன். ஓவியத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த கன்னி ராசி பெண்கள் தான். கலை சிறந்த தொழிலாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் தொழிலாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கால் பதிக்காத இடமே இருக்காது. வாழ்வில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கொஞ்ச நேரம் ஒரு பெண்ணை போல உட்கார்ந்து மூலையில் அழுதுவிட்டு மீண்டும் அந்த மூலையில் உட்காராமல் முன்னடி எடுத்து வைத்து எதிலும் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்று லட்சியத்தோடு இருக்கக்கூடியவர்கள் கன்னி ராசி பெண்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மிக மிக அற்புதமான வருடமாக விளங்கும். எண்ணியதெல்லாம் நிறைவேறும். கன்னியில் தற்பொழுது கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கேது பகவான் சஞ்சரிக்கும் காலம் தான் யார் என்று உணர வைக்கும், கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், சொந்த பந்தத்திடம் இருந்து பிரிவினை கொடுக்கும். அது ஒன்றும் புதிதல்ல இந்த கன்னி ராசி பெண்களுக்கு. பிரிவு கொடுக்கும் போது கொஞ்சம் மனவேதை கொடுக்கத்தான் செய்யும். கம்பி பழுக்குதே என்று பாவப்பட்டால் அதை தட்டி கூராக்க முடியாது. அதுபோல உங்கள் ஜென்ம ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து கொண்டிருப்பது உங்களை தட்டி பதப்படுத்துவதற்காகத்தான். உங்களுடைய ஏழாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவர்களுக்கெல்லாம் திருமணமாகும். உங்களுடைய ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட எதிரியும் உங்களிடம் சரண்டடைய செய்வார்கள். தைரியமாக தலை நிமிர்ந்து எதிரியை வெல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பார். அவர் உங்களுக்கு எதிர்கிரகமானவர். ஆனால் அந்த இடத்தில் இன்னும் பாதகாதியான குரு பகவான் சஞ்சரித்து கொண்டு இருக்கிறார். அதனால் இந்த எட்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் காலம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக குரு வந்தால் எல்லோருக்கும் நன்மை என்று சொல்வார்கள். ஆனால் கன்னி ராசிக்கு அப்படி அல்ல. எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது திடீரென்று சிறிய விபத்தாவது ஏற்படும். ஒரு சிலருக்கு மிகப்பெரிய கண்டம் கூட ஏற்படும். அதனால் வண்டி வாகனத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
உயரமான இடத்தில் வேலை செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சரியாக ஒரு ஐந்து மாதம் காலம் வரையும் இந்த நிலை நீடிக்கும். அதற்கு மேல் குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு சென்று விடுவார். நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் விலகும். கோச்சாரப்படி சுக்கிர பகவான் எப்போதெல்லாம் மீன ராசிக்கும் மேச ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் மிதுன ராசிக்கு வருகிறதோ அந்த நான்கு மாத காலமும் மிக அற்புதங்களாக நடக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் எல்லா வளங்களும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.